அப்போ இந்த 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விஷயத்தில் சொல்லப்பட்ட காரியங்கள் எல்லாம் நம்முடைய காலத்தில் நம்ம ஜென்ரேஷனில் நடக்க வேண்டியதான விஷயம். எப்படி சொல்கிறீங்க நம்ம ஜென்ரேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் 4 குதிரைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வெள்ளை குதிரை, 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சிவப்பு குதிரை, 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் கருப்பு குதிரை, 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் மங்கின நிறமுள்ள குதிரை. 4 ஹார்சஸ் பற்றி அங்கே இருக்குது. White, red, black and pale horses அப்படின்னு சொல்லி இருக்கும். இந்த குதிரைகளை குறித்தும் இந்த குதிரைகளுக்கு பின்னாடி என்ன இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஏன்னா இது நமக்குள்ளே நடக்கிற இப்போ நடந்து கொண்டிருக்கிறதான சம்பவங்கள். குதிரைகள் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சகரியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் குதிரைகள் என்றால் ஆவிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி என்ன ஆவிகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவனுடைய சித்தத்தை பூமியில செய்யக்கூடியதான ஆவிகள். இப்போ ஆண்டவர் இந்த 6ஆம் அதிகாரத்திலே சொல்றாரு, சகரியாவில் அவர் என்ன சொல்றாரு, கருப்பு குதிரை வடதேசத்துக்கு போயிற்று, கர்த்தருடைய சித்தத்தை அது செய்து எனக்கு மனத்தாழ்ச்சி மனசாந்தியை கொண்டு வந்தது அப்படின்லாம் சொல்றார். ஸோ the spirit உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ பொதுவாக ஒரு பெரிய ஹையர் அஃபீஷியல்ஸ் இருக்காங்க, பிரசிடென்ட்ஸ், பிரைம் மினிஸ்டர்ஸ் இருக்காங்கன்னா, அவங்க தங்களுடைய திட்டத்தை ஜனங்களுக்கு செய்யும் பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு கீழே இருக்கிறதான மினிஸ்டர்ஸ், அந்த டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர்ஸ்க்கு அதை சொல்லுவாங்க. அந்த டிபார்ட்மெண்ட் மினிஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, தங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆஃபீஸர்ஸ்ட்ட சொல்லுவாங்க. அந்த ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணுவாங்க, தனக்கு கீழே இருக்கிற ஒர்க்கர்ஸ்ட்ட சொல்லுவாங்க. அவங்க போய் தான் ஜனங்களுக்கு செய்வாங்க. இதுதான் ஒரு புரோட்டோகால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ராஜா காலத்தில் கிங்டமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜா இருப்பார், அதுக்கு ஒரு மந்திரி இருப்பார், அதுக்கு கீழே ஒருத்தர் இருப்பார், அவர் போய் செய்வார். இது ஒரு புரோட்டோகால். அதே மாதிரி தான் பரலோகம் தேவன் தன்னுடைய திட்டத்தை பூமியில் செய்வதற்கு தூதர்களை வைத்திருக்கிறார், ஸ்பிரிட். அந்த ஸ்பிரிட்டின் வழியாக தான் அவர் அதை செய்வார். அந்த ஸ்பிரிட்ஸ் வந்து என்ன செய்வாங்க, அந்த தூதர்கள் வந்து ஏஞ்சல்ஸ் நம்ம சொல்கிறோம், ஆவிகள்னு சொல்கிறோம். அவங்க வந்து பூமியில் என்ன செய்வாங்க, அந்த காரியங்கள் எல்லாம் செய்வாங்க. ஸோ அந்த 4 குதிரை என்பது 4 ஆவிகளை குறிக்கிறது. 6ஆம் அதிகாரம் சகரியாவின் புஸ்தகம் 5ஆம் வசனத்தில் ஆண்டவர் அதையே சொல்றார், இந்த 4ம் 4 ஆவிகளாம் என்று சொல்லுகிறார். ஸோ இப்போ அந்த 4 குதிரைகள் என்னென்ன காரியங்களை செய்ய போகிறது, என்ன பண்ண போகிறது அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த காரியங்களை பார்க்கும் பொழுது, இந்த 4 குதிரைகளை குறித்து பார்க்கும் பொழுது, அந்த முதலாவது வர வேண்டியது என்ன அப்படிங்கிறதுக்கு சகரியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் நம்ம சில காரியங்களை வாசிக்க போகிறோம். சகரியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம், மன்னிக்கணும், 1ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிங்க. சகரியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம் வாசிங்க.
தரியு அரசாண்ட இரண்டாம் வருஷம் சேபாத் மாதமாகிய 11ஆம் மாதம் 24ஆம் தேதியிலே கர்த்தருடைய வார்த்தை இத்தோவின் மகனாகிய பெரகியாவின் குமாரன் சகரியா என்னும் தீர்க்கதரிசிக்கு உண்டாயிற்று.
இதெல்லாம் இந்த வேர்டு, இந்த இயரு, இதுக்கு பின்னாடி எல்லாம் நிறைய தேவனுடையதான திட்டங்கள் இருக்குது. நம்ம அது ஒவ்வொன்றா எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். சகரியாவின் புக்கே நம்ம வந்து ஒரு 1 வீக் எடுக்கலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சரியா? ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு கிளாஸ் மாதிரி இந்த மாதிரி 1 மணி நேரம் 1 மணி நேரம் எடுத்தோம்னா ஒரு 5 நாளைக்கு எடுக்கலாம், அவ்வளோ கிளாஸ் இருக்குது அதில். ஆனால் குறிப்பாக இந்த சகரியாவின் புஸ்தகத்தில் ஏன் நம்ம இதை வாசித்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காரியம் நடக்கும் பொழுது எப்போ நடக்குது, ஏது நடக்குது எல்லாத்தையும் அங்கே தெளிவாக இருக்குது. தரியு அரசாண்ட 2ஆம் வருஷம் 11ஆம் மாதம் ஆகிய சேபாத் மாதம் இப்படிலாம் இருக்குது. இதுக்கு பின்னாடி வந்து ஆண்டவர் நிறைய காரியங்களை வச்சிருக்கிறார். அதில் 8வது வசனத்தில், இதோ இன்று ராத்திரி சிவப்பு குதிரையின் மேல் ஒரு புருஷன் ஏறி இருக்க கண்டேன் அப்படின்னு இருக்கு. இந்த சிவப்பு குதிரையை பற்றி நம்ம அங்கே பார்க்குறோம். 6ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வெளிப்படுத்தின விசேஷத்தில் வாசிக்கிறோம். சிவப்பு குதிரை. இந்த சிவப்பு குதிரை வந்து ஆண்டவர்கிட்ட வந்து என்ன கேட்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், எப்பொழுது அவங்க கேட்குறாங்க 12வது வசனத்தில், அப்பொழுது கர்த்தருடைய தூதன் மறுமொழியாக, சேனைகளின் கர்த்தாவே, இந்த 70 வருஷமாய் நீர் கடும் கொண்டு கொண்டிருக்கிற எருசலேமின் மேலும் யூதா பட்டணங்கள் மேலும் எந்த மட்டும் இறங்காதிருப்பீர் என்று கேட்கிறார். 70 வருஷமா நீங்க எருசலேம் மேல கோபமா இருக்கீங்களே, எது வரைக்கும் இறங்காம இருப்பீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் கடைசி காலத்தில் திரும்பி வருவார்கள் நாம் எல்லாம் அறிந்ததான ஒரு விஷயம். அது 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் ஓசியாவில் இருக்கு. அவங்க கடைசி காலத்தில் திரும்பி வருவாங்க. அவங்க திரும்பி வந்தது எப்போன்னு கேட்டிங்கன்னா 1948வது வருஷம் திரும்பி வந்தாங்க. அதுலேருந்து கரெக்டாக 70வது வருஷம் கணக்கு பண்ணிங்கன்னா 2018. இந்த 2018 முடியும் பொழுது, 70 வருஷம் முடியும் போது அந்த 2018 தான் எருசலேம் தலைநகராக மாறியது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். 70 இயர்ஸ் கணக்கு, கரெக்டாக 70 இயர்ஸ் முடியுது. இந்த 70 இயர்ஸ் முடியும் போது அவங்க ஒரு கேள்வி கேட்குறாங்க, இந்த 70 வருஷமாக எருசலேம் மேலும் யூதா பட்டணங்கள் மேலும் கோபமா இருக்கீங்களே, எப்போ எங்களுக்கு இறங்குவீங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் சொல்றாரு, புறஜாதி மேல என் கோபம் மூண்டது அப்படின்னு சொல்றாரு. எங்க சொல்றாரு? 15வது வசனம், நான் கொஞ்சம் கோபம் கொண்டிருந்த போது அவர்கள் தங்கள் கேட்டை அதிகரிக்க தேடினபடியால் சுகமாய் வாழுகிற புறஜாதிகள் பேரில் நான் கடும் கோபம் கொண்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஆஃப்டர் 70 இயர்ஸ், 2018க்கு பிறகு, உங்க கணக்கு நம்ம கணக்கு படி இந்த கணக்கு முடிஞ்ச பிறகு புறஜாதியின் மேல கோபம் வருது. கோபம் வந்த உடனே இந்த சிவப்பு குதிரையை தான் புறப்பட்டு போகுது. சிவப்பு குதிரை போய் ஜனங்கள் மத்தியில் சில காரியங்களை செய்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஜனங்கள் மத்தியில் எப்படி இருக்கு கேட்டீங்கன்னா, 6ஆம் அதிகாரம் சகரியாவின் புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது 7வது வசனம், சிவப்பு குதிரைகளை வென்றால் புறப்பட்டு போய் பூமியிலே சுற்றி திரியும்படி கேட்டுக்கொண்டன. அதற்கு அவர் போய் பூமியிலே சுற்றி திரியுங்கள் என்றார். அப்படியே பூமியில் சுற்றி திரிந்தது. இந்த சிவப்பு குதிரை 70 வருஷம் கழிச்சு ஆண்டவரை கேட்குது, ஆண்டவரே எது வரைக்கும் இப்படி இருப்பீங்க, கோபமா இருப்பீங்கன்னு. ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு புறஜாதியார் மற்ற எல்லார் மேலேயும் கோபம் வந்துடுச்சு, தேவ ஜனங்கள் விட்டுட்டு மிச்சம் எல்லார் மேலேயும் கோபம் வந்துடுச்சு, நான் என்னுடைய கோபத்தை உலகம் எங்கும் காட்ட போறேன் அப்படிங்கிறார். அதான் பூமியிலே சுற்றி திரியும்படி கேட்டுக்கொண்டேன்னா அவர்கள் போ என்றார். இப்ப சிவப்பு குதிரைனா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். அதான் இப்ப இம்பார்ட்டன்ட். சிவப்பு குதிரைனா என்னன்னு உங்களுக்கு தெரியணும். 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷம் 4வது வசனத்துல அதை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இதோ அவர் இரண்டாம் முத்திரையை உடைக்க கண்டேன், சிவப்பு குதிரையின் மேல் ஒருவன் ஏறி இருந்தான். அவன் பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யும்படி அவனுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. பூமியிலிருந்து சமாதானத்தை எடுத்து அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அவனுக்கு ஒரு பெரிய பட்டயமும் கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்கிறது. ஸோ அந்த 6ஆம் அதிகாரத்தில் 4வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிற சிவப்பு குதிரைன்னா என்ன? அதன் மேல் ஏறி இருக்கிறவன் ஒரு பட்டயத்தை பிடித்திருந்தான், பெரிய பட்டயம் பிடித்திருந்தான் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்போ கவனிச்சுக்கொள்ளுங்க, இந்த பட்டயம்னா என்ன அப்படின்னு நமக்கு தெரியணும். சிவப்பு குதிரைன்னா என்ன அப்படின்றத நமக்கு முதல்ல பார்க்கணும். இப்போ இந்த பட்டயம் என்பது குதிரையின் மேல் ஒருவன் ஏறி இருந்தான், அவன் கையில் ஒரு பட்டயம் கொடுக்கப்பட்டது அப்படின்னு இருக்கிறது. பொதுவாக வேதத்தில் 3 பேர்கிட்ட தான் பட்டயம் இருக்கும். ஒன்று தேவனிடத்தில் இருக்கும், இன்னொன்று மனுஷங்கிட்ட இருக்கும், இன்னொன்று தூதன் கையில் இருக்கும். தேவன்கிட்ட இருந்த பட்டயம்னா என்ன அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம், 17 முதல் 20 வசனத்தில் ஆவியின் பட்டயமாகிய கர்த்தருடைய வசனம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது மனுஷன் கையில் உள்ள பட்டயம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது யுத்தம், சண்டைக்கு மனுஷன் பண்ண வர்றது. இப்போது நேபுகாத் நேச்சார் வரும்போது நேபுகாத் நேச்சாரின் பட்டயம் உன் மேல் வரும் அப்படிம்பாரு. அப்புறம் கோலியாத் பட்டயத்தோடு கூட வந்தான் அப்படின்னு இருக்கிறது. ஸோ தாவீது காலை முதல் சாயங்காலம் வரைக்கும் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான் அப்படின்னு இருக்குது. இப்படி நிறையா காரியங்கள்லாம் இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது பட்டயம் என்பது மனுஷன் கையில் இருந்தால் அதுக்கு பேர் யுத்தம் அப்படின்னு அர்த்தம். தூதன் கையில் பட்டயம் இருந்தால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு மட்டும் நீங்கள் வாசிங்க, ஏன்னா இப்போ நமக்கு இது தேவை இது இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். 1 நாளாகமத்தின் புஸ்தகத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்க. 1 நாளாகமத்தின் புஸ்தகம் நான் சொல்கிறேன், 21ஆம் அதிகாரம் 12வது வசனம் வாசிங்க பார்ப்போம். 1 நாளாகமம் 21:12 வாசிங்க.
3 வருஷத்து பஞ்சமோ அல்லது உன் பகைஞரின் பட்டயம் உன்னை பின்தொடர நீ உன் சத்துருக்களுக்கு முன்பாக முறிந்தோடி போக செய்யும் 3 மாத சங்காரமோ அல்லது 3 நாள் கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலுடைய எல்லையெங்கும்
3 நாள் கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலுடைய எல்லை எங்கும்
சங்காரம் உண்டாகும்படி தேசத்தில் நிற்கும் கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயோ.
தூதன் கர்த்தருடைய பட்டயத்தை வச்சிருந்தா அதுக்கு பேர் என்னது? கொள்ளை நோய் அப்படிங்கிறது. ஒருவேளை தூதன் தான் வச்சிருந்தானா கர்த்தருடைய பட்டயம்னு இருக்குதே அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுலேயே 16வது வசனத்தை வாசிங்க, 16 வாசிங்க.
தாவீது தன் கண்களை ஏறெடுத்து பூமிக்கும் வானத்திற்கும் நடுவே நிற்கிற கர்த்தருடைய தூதன் உருவின பட்டயத்தை தன் கையில் பிடித்து அதை எருசலேமின் மேல் நீட்டியிருக்க கண்டான்.
அன்னைக்கு என்ன நடந்துச்சு? 14வது வசனம் வாசிங்க, 14
ஆகையால் கர்த்தர் இஸ்ரவேலிலே கொள்ளை நோயை வரப்பண்ணினார்.
தெளிவா இருக்கு. ஒரு தூதன் பட்டயத்தை ஒரு பட்டணத்து மேல் நீட்டினால் என்ன வரும்? கொள்ளை நோய் வரும் அப்படின்னு இருக்கு. இப்போ இதுக்கு ரெஃபரன்ஸ் இதுதான். இப்போ நீங்க 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விசேஷத்துக்கு வந்துருங்க. இப்போ வசனம் சொல்லுது, சிவப்பு குதிரையின் மேல் ஏறி இருந்தவன் என்ன பண்றான்? ஒரு பட்டயத்தை பூமி எங்கும் நீட்டி இருக்கிறான்னு இருக்கு. அப்படிதானே இருக்குது? பூமி எங்கும் நீட்டி இருந்தான் அப்படின்னு இருக்கு. இங்க நீங்க சகரியாவில் வாசிக்கும் போது 6ஆம் அதிகாரம் 7வது வசனத்துல சிவப்பு குதிரை என்றால் பூமி முழுக்க சுற்றி திரியும்படி கேட்டுக்கொண்டன. அப்படி இருக்கு, பூமி முழுக்க சுற்றி. அப்போ இந்த ரெண்டு வசனமும் ஒன்னு சொல்லுது, ஒரு கொள்ளை நோய் 70 வருஷம் கழிச்சு 1948ல இருந்து 2018 வரைக்கும் 70 வருஷ காலம் முடிஞ்சு ஒரு கொள்ளை நோய் பூமி முழுக்க சுற்றி திரியும், பூமி முழுக்க வரும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொதுவாக ஒரு நோய், கொள்ளை நோய் வருதுன்னா ஒரு நாட்டுக்கு வரும் அல்லது ஒரு மாநிலத்துக்கு வரும், ஒரு கான்டினென்ட்டுக்கு கூட வரும், ஒரு கான்டினென்ட்டாக தான் ஒரு கண்டத்துக்கு கூட வரும். ஆனால் பூமி முழுக்க ஒரு கொள்ளை நோய் வரும், பூமியில் உள்ளவர்கள். அடுத்து அந்த 6ஆம் அதிகாரம் வெளிப்படுத்தின விஷயத்தை நீங்கள் வாசிக்கும் போது 4வது வசனத்தில் அது எப்படி மரணத்தை கொண்டு வரும்னு கூட ஆண்டவர் தெளிவாக சொல்லி வச்சிருக்கிறார். எப்படி கொண்டு வருமா? பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. பூமியில் உள்ளவர்கள் எப்படி வருமா அந்த மரணம்? ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. நீங்க மறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். குவாரண்டைன் அப்படிங்கிறத என்ன செஞ்சிருக்க மாட்டீங்க, மறந்திருக்க மாட்டீங்க.
தனித்திரு அப்படின்னு நமக்கு சொல்லியிருந்தாங்க. எல்லாரும் விலகி இருக்க சொன்னாங்க. எதனால அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொரோனா கோவிட் உங்கள் எல்லாருக்கும் தெரியும், 2019 ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பித்து உலகம் முழுக்க வந்துச்சு. அது எந்த மாதம் ஆரம்பிக்கும் எப்படி வருங்கிறது கூட நீங்கள் வாசிச்சு, அதுக்கு தான் ஃபஸ்ட்டு வாசனை வாசிச்சோம். சகரியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7வது வசனம் வாசிச்சோம் இல்லையா? அதில் கூட அதில் மிக தெளிவாக அதில் சொல்லப்பட்டிருக்கும். ஸோ இப்போது அது ஆரம்பிச்சிச்சு, பூமி முழுக்க வந்தது. எப்படி வந்தது? வெறும் மனுஷன் வழியாக மட்டும் வந்துச்சு, காற்று வழியாகவோ வேற எப்படியும் அது பரவல. ஒருத்தர் மூலமா இன்னொருத்தருக்கு பரவச்சு, ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக பூமி முழுக்க பரவச்சு. ஊகான் மாநிலத்தில் சைனால ஆரம்பிச்சிச்சு, ஏறக்குறைய 190 நாடுகளுக்கு அது பரவிச்சு நம்ம சொல்லி பார்க்கிறோம். போன நாடுகள் எல்லாத்துலேயும் மரணம். அது போன நாடுகளில் மரணம் இல்லாத நாடே கிடையாது. 99.99% அது போன எல்லா இடத்துலையும் மரணம் இருந்துச்சு. வேதம் சொன்னபடியே துல்லியமாக ஒரு கொள்ளை நோய் உலகம் முழுக்க பரவியது. மனுஷன் மூலமாக 1 to 1, ஒருவர் மூலமாக இன்னொருத்தருக்கு பரவச்சு. அதுலேயே 2-3 அலைகள் இருந்துச்சு. First wave, second wave, third வேவ்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் வேவ்ல ஒருத்தர் மூலமா ஒருத்தருக்கு, செகண்ட் வேவ்ல ஒருத்தர் மூலமா 4 பேருக்கு, தேர்ட் வேவ்ல ஒருத்தர் மூலமா 32 பேருக்கு, இப்படி பரவச்சு. இப்படி பரவி உலகம் முழுக்க மரணத்தை கொண்டு வந்துச்சு. இது எப்போ வரணும்? இந்த சிவப்பு குதிரை எப்போ வரணும் அப்படின்னா கரெக்டாக 70 வருஷம் கழிச்சு வரணும். அந்த சிவப்பு குதிரை வந்து கேட்குது, இந்த 70 வருஷ காலமாய் எருசலேமின் மேல் நீ கோபம் கொண்டிருந்தீரே. ஏன்னா உங்க எல்லாருக்கும் தெரியும், 1948 இஸ்ரவேல் வந்துருச்சு, 1967 எருசலேம் அவங்க கைக்கு வந்துருச்சு. ஆனாலும் அது தலைநகராக மாறவே இல்லை. தலைநகராக எப்போ மாறுச்சுன்னா 2018 தான் மாறுச்சு. ட்ரம்ப் வந்து தான் அதை மாத்துறதுக்கு செஞ்சார். அது முடிஞ்ச பிறகு இந்த காரியம் கேட்கப்படுகிறது. இந்த 70 வருஷமா எங்க மேல கோபமா இருந்தீங்களே, எது வரைக்கும் இப்படி கோபமா இருப்பீங்க அப்படின்னு உடனே இப்ப கர்த்தர் சொல்றாரு, புறஜாதியார் மேல எனக்கு கோபம் வந்தது, தேவ ஜனங்களை விட்டு புறஜாதியார் மேல எனக்கு கோபம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த சிவப்பு குதிரை உலகம் எங்கும், சிவப்பு குதிரை என்பது கொள்ளை நோய், உலகம் முழுக்க அது என்ன செய்யுமா, சுற்றி தெரியுமா. அதுல பெரிய விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த 6ஆம் அதிகார சகரியால சொல்லும், அது சுற்றி திரிந்து கொண்டிருந்தன அப்படின்னு இருக்கு. இன்னைய வரைக்கும் கோவிட் இருக்குது, இப்போ வரைக்கும் இருக்குது. இது எல்லாமே எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா வேதாகமத்தில் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. எப்போ கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏறக்குறைய 2500 வருஷத்துலேருந்து 2000 வருஷத்துக்குள்ள. ஏன்னா சகரியாவின் புஸ்தகம் 2500 வருஷம், வெளிப்படுத்தின விசேஷம் 1900 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த இடைப்பட்ட காலத்தில் கர்த்தர் கடைசியாக நடக்கணும். ஏன் இதுல ரொம்ப அற்புதமா என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, ஓசியால இருந்து அப்படியே வரிசையா பார்த்தீங்கன்னு சொன்னா இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பி வந்த பிறகு நடக்கிற ஒவ்வொரு சம்பவங்களா சொல்லிக்கிட்டே வருவார். ஓசியா 3:5 அவங்க திரும்பி வருவாங்கன்னு சொல்வார். 4ஆம் அதிகாரத்துல இருந்து அவங்களுடைய வீழ்ச்சியை பத்தி பேசுவார். அதற்கு பிறகு 12ஆம் அதிகாரத்துல இப்ப இருக்கக்கூடிய சம்பவங்கள், நம்ம காலத்துல இருக்கிற சம்பவத்தை பத்தி பேசுவார். அப்புறம் யோவேல் 1ஆம் அதிகாரத்துல வந்து இஸ்ரவேல் யூரோப்பியன் யூனியனை பத்தி பேசுவார். 2ஆம் அதிகாரத்துல வருகையை பத்தி பேசுவார். இப்படி ஒவ்வொன்றா பேசிக்கிட்டே வருவார். நம்ம பழைய ஏற்பாட்டை எப்பவுமே எப்படி எடுத்துக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம நியாயப்பிரமாணம் முடிஞ்சிருச்சு, நமக்கு பழைய ஏற்பாடு கிடையாது அப்படின்னு. இயேசு கிறிஸ்து ஒரு நாள் அப்படி சொல்லவே இல்லை. அவர் சொன்னாரு, அதையும் வேணும் இதையும் வேணும். நமக்கு பிரமாணம் தான் முடிஞ்சிருக்குது, அவங்க செய்ய வேண்டிய முறைமைகள் தான் கிடையாது. ஆனா வசனம் இருக்குது, அந்த வசனம் இன்னும் நமக்கு தேவைப்படுது. அதனால தான் நம்மகிட்ட முழு பைபிள் இருக்கு. யூதங்கிட்ட பாதி பைபிள் தான் இருக்கு, நம்மகிட்ட முழு பைபிள் இருக்கு. ஒரு கூட்டம் நீ கடைசி காலத்தில் என்ன சொல்றதுன்னா, பழைய ஏற்பாடு வேணாம், படிக்க வேண்டாம், அதெல்லாம் வேஸ்ட், முடிஞ்சு போச்சு, எதுக்கு நியூ டெஸ்ட்மெண்ட் படிக்கணும்னு. இன்னும் கொஞ்சம் பேர் இப்போ அடுத்து இதுவே முதல்ல பொய், இதுவே தப்பு.
அடுத்து இப்போ அதோட அட்வான்ஸ்ட் ஒரு கூட்டம் வந்துருச்சு. அது என்ன சொல்லுதுன்னா, வெறும் காஸ்பல் மட்டும் படிச்சா போதும், ஏன்னா அது நாளில் தான் இயேசு கிறிஸ்து பேசுனது இருக்குது, மிச்சம் எல்லாமே இயேசு கிறிஸ்து பேசுனதுல சீஷர்கள் எழுதுனது, அது தேவையில்லைன்னு ஒரு குரூப். அதாவது பிசாசுக்கு எப்படியாவது உங்க கையில கொடுத்துருக்கிற வேதத்தை நீங்க படிக்க விடாம பண்ணணும், அவ்வளவுதான் அவனுக்கு தேவை. அதில் உள்ள சத்தியத்தை நீங்க அழிஞ்சுக்காம போகணும். அவனுக்கு நல்லா தெரியும், அவனை ஜெயிக்கக்கூடிய மிக முக்கியமான பட்டயம் எதுனா அந்த வேதாகமம் தான். அதை நீங்க படிக்காம இருந்தீங்கன்னா அவனை ஜெயிக்க மாட்டீங்கன்றது அவனுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் அவன் என்ன செய்யறான்னா, இந்த வேதத்தை விட்டு உங்களை தூரம் பண்ணிடணும். அதனால என்னென்னமோ செஞ்சு பார்க்குறான். அதில் இதெல்லாம் ஒரு காரியம். பழைய ஏற்பாடு படிக்க வேண்டாம், அப்புறம் காஸ்பல் மட்டும் படித்தா போதும், அப்புறம் மற்ற லெட்டர்ஸ் எல்லாம் படிக்க வேண்டாம். இன்னொரு குரூப் இருக்கு, அட்வான்ஸ்டு பைபிள் ஒன்று வந்துருச்சு இப்போ, ஈமோஜி பைபிள் பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஈமோஜி பைபிள் ஒன்று வந்திருக்கு. அதில் வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன்ஸ். அவர் கோபம் அடைந்தார்னா சிவப்பு கலரில் ஒன்று இருக்கும், அவர் சிரித்தார்னா ஹ ஹ ஹன்னு சிரிக்கிற மாதிரி ஒன்று இருக்கும். எப்படி பாருங்க, இப்போ அதுவும் பைபிள் தான். அதுவும் இப்போ உங்கள் லாங்குவேஜ், உங்களுடைய வாட்ஸ்அப் லாங்குவேஜ் அது, அதாவது உங்க Message பண்ற லாங்குவேஜ், அந்த லாங்குவேஜில் பைபிள் வந்துருக்குது. இப்போ அவன் இதெல்லாம் எதுக்கு கொண்டு வரான்னு தெரியுமா? ஆல்டர்னேட் மாதிரி கொண்டு வந்துருவான். அவனுக்கு நல்லா தெரியும், இந்த வார்த்தையில தான் ஸ்டஃப் இருக்கு, இதுல தான் கர்த்தருடைய மகத்துவம் இருக்கு. அதை அப்படியே என்ன மாத்திரம்னா கோடா மாத்திரம். தயவு செய்து வேதாகமத்தை படியுங்கள். வேதாகமத்தை தூக்கிட்டு வாங்க. சர்ச்சுக்கு வரும்போது பைபிளை கொண்டு வரதுக்கு என்ன செய்யாதீங்க, அசிங்கப்படாதீங்க, யோசிக்காதீங்க. நீங்க வந்துட்டு பைபிளை கொண்டு வரதுக்கு யோசிச்சீங்கன்னா ஒரு நாள் பைபிள் உங்களை காப்பாற்றுறதுக்கு யோசிக்கும். ஒருத்தர் என்னை பார்த்து கேட்டார், இந்த பைபிளை தூக்கிட்டு போய் பிரசங்கம் பண்ணி நீ எப்படி வாழ்க்கையில முன்னேற போற, உனக்கு வரமும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு என்னை பார்த்து சொன்னார். எனக்குமே அப்போ சந்தேகம் வந்துச்சு. நான் சொல்லுவேன், அன்னைக்கு தைரியமாக இந்த பைபிளை கையில் பிடிச்ச இன்னை வரைக்கும் இந்த பைபிள் தான் என்னை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. அதனால் தைரியமாக உங்களுக்கு சொல்றேன், வேதாகமத்தை நல்லா படிங்க. இவ்வளோ காரியங்களை கர்த்தர் எழுதி கொடுத்திருக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.